என்ன நெட்டவள்ளி, எங்க கடை பக்கம் வந்திருக்க? டீயா காப்பியா பாலா?
என்னதான் வெயில் மண்டையை புழக்கிற மாதிரி அடித்தாலும் ஒரு டீ குடிச்ச சந்தோஷம் எங்கேயுமே வராது தெரியுமாக்கா, எத்தனை ஜூஸ் கடை இருந்தாலும்.
ஆமா ஆமா, எல்லா சீசனுக்கும் ஏத்தது டீ தான் டீ தான்.
ஆமாக்கா, மழை அடித்தாலும் வெயில் அடித்தாலும் குளிர் அடித்தாலும் புயல் அடித்தாலும் டீ குடிக்கிறதாங்க நல்லது. ஜூஸ் வெயில் காலத்தில் மட்டும் தான் குடிக்க முடியும், ஆனால் குளிர் காலத்தில் குடிக்க முடியாது. ஆனால் வெயில் காலம் எல்லா காலத்துலேயும் டீ குடிக்க சூப்பராக இருக்கும்.
உன் பேசிக்கிட்டே இருக்காத, சீக்கிரம் டீயை போட்டு கொடு.
என் ஃப்ரெண்டு தானே, நான் மெதுவா கொடுப்பேன், உமருக்கு என்ன? ஏட்டு டீயா காப்பியா பாலா?
ஏக்கா, ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் இல்லாமல் ரொம்ப லைட்டாகவும் இல்லாமல் ரொம்ப சீனியும் இல்லாமல் ரொம்ப சீனி கம்மியாகவும் இல்லாமல் ரொம்ப திக்காகவும் இல்லாமல் ரொம்ப தண்ணியாகவும் இல்லாமல் ஒரு டீக்கா.
எம்மா, ஏதோ ட்ரெஸ் தைக்க கொடுக்கற மாதிரி எல்லாம் அளவு கொடுக்க.
கடை கடை டீயை போட்டு கொடுத்தோமா அடுத்த வேலையை பார்த்தோமான்னு இல்லாம கொஞ்சிக்கிட்டு இருக்க. போய் பாத்திரத்தை கழுவு.
எதுக்கு ஏன் இப்ப என்னைய அடிச்சீரு?
உன் ரெண்டு விட்டு கொஞ்சிறதெல்லாம் தனியா வச்சுக்கோ, இங்க உட்காந்து கொஞ்சிக்கிட்டு இருக்காத. டீ கடையில வியாபாரம் நடக்கிற இடத்துல.
அதுக்கு இப்படிதான் நீர் கன்னத்துல அடிப்பீரா? நீரெல்லாம் ஒரு மனுஷனா?
என்ன இப்போ எதுக்கு அந்த அக்காவை அடிக்கிறரு? அந்த அக்கா என்ன சொன்னாவோ? என்கிட்ட பேசிட்டு தானே இருந்தாவோ, ரொம்ப ஓவரா போறீரு.
பொண்டாட்டின்னா அப்படித்தான், புருஷன் அடிப்பான் வாங்கிக்கிடணும். அது வியாபாரம் பார்க்குற இடத்துல வந்து கொஞ்சிக்கிட்டு இருக்கா. உன் புருஷன் கேணையமா இருப்பான், நானும் அப்படி இருக்க முடியாது.
என் புருஷனெல்லாம் பற்றி பேசுகிற வேலை வச்சுக்கிட்டாதீங்க, உங்கள் மீசையை பிடிங்கி எரிஞ்சு போடுவேன். ஆமாம், அங்கே எரியுதுல அந்த தீயில கொண்டு உட்கார வச்சிருவோம் உங்களை. ஆமாம்
ஒழுங்கா மத்தவங்க கிட்ட மரியாதையா பேசு. நான் இவளெல்லாம் உன் பக்கத்துல சேர விடாததுக்கு காரணமே இவளும் மரியாதை இல்லாம புருஷனை நடத்திடுவாளோன்னு பயந்துதான்.
ஆமாம், நாங்களாம் எங்கள் புருஷனை தூக்கி போட்டு மிதிக்கோம், இல்லைன்னா ரோட்டில் போட்டு அடிக்க மரியாதை இல்லாமல் நடத்துறது. நீங்கள் உங்கள் பொண்டாட்டி அடிமை மாதிரி வச்சுக்கிட்டு வாய் பேசாதுங்க.
வேணா டீயை குடிமா, இல்லைன்னா இடத்த காலி பண்ணு. தேவையில்லாம நின்று பேசாத. உமா, டீ கிளாஸை கழுவு டீ.
அவளுக்கு டீ போட வேண்டாமா?
இவ டீ குடிச்ச உடனே நிறைய போறதில்ல, போ கழுவு போ. இவ கூட உன்னை சேரவே விடக்கூடாது.
நெட்டவள்ளி தப்பா நினைச்சுக்காத, அந்த ஆளு ஒரு மெண்டலு. நீ வேற நல்ல கடையில போய் காப்பி குடிட்டு நான் வாரேன்.
உமாக்கா, அந்த ஆள் உங்களை அடிமை மாதிரி வச்சுட்டு இருக்காரு. இந்த ஆள் கூட நீங்கள் இருக்கிறதுக்கு நீங்கள் தனியாக எங்கள் கூட ஊருக்கா போடுறதுக்கு வந்துடலாம். நாங்கள் உங்களுக்கு ஒரு பார்ட்னர்ஷிப் தரோம். வேண்டாம், இப்படி அடிபட்டு சாவாதீங்க.
ஆ, இவ கூட போ, நல்லா இருப்ப.
நெட்டவள்ளி நீ கிளம்புமா, சண்டைய பெருசாக்காத.
போ போ போய் கிளாஸை கழுவு டீ.
ஆளு மூஞ்சி பாரு, காட்டு மிராண்டி காட்டு மிராண்டி. எப்பா ஒவ்வொருத்தனையும் பார்க்கும்போது எங்கள் பாபு மனசா எவ்வளவோ பரவாயில்ல போலையே. ஒரு நாள் கை நீட்டி அடிச்சது கிடையாதுப்பா. சரி, அந்த மனுஷனை போய் நான் தப்பு தப்பாக நினச்சிக்கிட்டேனே. இந்த ஆளை பாருங்க குரங்கு மாதிரி. பாபு மனசா பாவம், எவ்வளோ நான் தப்பு பண்ணாலும் ஒரு வேலையும் செய்யாமல் இருந்தாலும் என்னைய தங்கத்தட்டில் வச்சுல தாங்குதாரு. சரி, ஒவ்வொருத்தரையும் பார்க்கும்போது நம்ம வீட்டு மனசு அருமையே புரியுதுமா. உமாக்கா மாப்பிள்ள சரியான குரங்கால இருக்காரு. பேசாமல் பாபு கிட்ட போய் மன்னிப்பு கேட்டு பேசலாமா வேண்டாமானே தோணுது. சை, எரிச்சலாக இருக்கப்பா.
இருந்தாலும் அவர் என்ன சங்க பிடிச்சி நெரிச்சு தூக்கிறவன்னு சொன்னது தப்பு தான். ஆனால் சங்க பிடிச்சி நெரிச்சாரா? இல்லை, அது கோவத்தில் சொன்னது. இந்த ஆளுகளெல்லாம் பார்க்கும்போது நம்ம புருஷன் எத்தனையோ மடங்கு பரவாயில்லன்னு தோணுது. சரி, இன்னும் ரெண்டு நாள் மட்டும் பங்கச்சக்கா வீட்டில் இருந்துட்டு நம்ம வீட்டை பார்த்து ஓடிடுவோம். ஆமாம், அதுவும் அந்த மாசலமணி கிழவனை விரட்டுற வரைக்கும் தான். அப்புறம் நான் போய் பாபுட்ட போய் பேசிடுவேன். என்ன இருந்தாலும் பாபு சொக்க தங்கம் தான். ஆனாலும் இந்த உமாக்கா புருஷனை எப்படியும் விட்டு வைக்கக்கூடாது. பல் தேய்க்காம அலையிற ஊத்தனாரி பையன் என்ன வரத்துக்கு வரான்? அந்த அக்காலை போட்டு இந்த அடி அடிக்கான். இருக்கட்டும், இந்த ஆளுக்கு ஏதாவது பண்ணுவோம். பொண்டட்டியை போட்டு அடிக்கிறது தான் வீரமோ? பொண்டட்டியை காலை போட்டு மிதிக்கிறது தான் பொண்டட்டியை வந்து அடக்கிறதுக்கு சமமோ? அன்பால மடக்குங்க. ஆ, அன்பை காட்டி உங்கள் பொண்டாட்டியை காலில் போடுங்க. இது என்ன பழக்கம்? ஆளு மூஞ்சி மாதிரி பல் தேய்க்காத பரதேசி பையன்.
ஏட்டி செர்லின்னு ஏதாட்டு பேசிட்டி அம்மா அம்மா சொல்லு. ஒன்னே கால் வயசு ஆயாச்சு, பேச வேண்டாமா, உட்காந்துட்டே இருக்கக்கூடாது. உங்க பாட்டி என்னதான் சொல்லி கொடுக்கு? உங்க மொட்டை பாட்டி ஏதாவது சாப்பாடெல்லாம் விட்டோமோ? உங்க அம்மா கறி உடனே போட்டு காலையில எங்கேயோ ஓடிட்டா பாரு.
இது nettavalli காலையில எங்க போயிட்டு ஆளை காணோம்?
நீங்க நல்லா தூங்கிட்டு இருந்தீங்க, டீ குடிக்கணும் போல இருக்கே. உமாக்கு டீ கடை வர போயிட்டு வரேன்ட்டு போனா.
அட லூசி, என்ன எழுப்பியிருந்தா போட்டு கொடுத்துருக்க மாட்டேனா? இவ ஒரு பெரிய பொம்பளை தானே, போய் கிச்சன்ல போய் போட வேண்டியதானே.
அவ போட்டா மனசன் குடிப்பானா, அப்புறம் அவ எப்படி குடிப்பா?
ஏன் மாணிக்கம், இந்த பொம்பளைகளெல்லாம் எதுக்குங்க வச்சிருக்க? வீடா இல்ல சத்திரமா? அவளுக்கு பாட்டுக்கு இருக்காளுவோ, தூங்குதாளுவோ, காப்பி குடிக்காளுவோ, சாப்பிடுதாளுவோ.
பெரியப்பா, அவங்கெல்லாம் அடுத்தவங்க கிடையாது, எங்கள் குடும்பத்தில் ஒருத்தங்க மாதிரி. என் பொண்டாட்டிக்கு நல்லது கெட்டது எல்லாத்துலேயும் அந்த பிள்ளைகளுவ தான் வந்து நிற்கும். அவங்க ஃப்ரெண்ட்ஸுங்கிறத தாண்டி ஒரு கூட பிறக்காதவங்க மாதிரி.
என்ன இருந்தாலும் அடுத்தவங்க அடுத்தவங்க தானே.
பெரியப்பா, நீங்கள் இப்போ வந்து ரெண்டு நாள் தான் இருக்கும். ஆனால் அவங்கெல்லாம் எங்களுக்கு ரொம்ப வருஷமாக பழக்கம். எங்களுக்கு ஒன்றுனா அந்த பிள்ளைகளுவோ அவங்க புருஷனெல்லாம் கூட்டிகிட்டு வந்துடும். அது மட்டும் இல்லாமல் அடுத்தவங்கன்னு சொல்லாதீங்க, சொந்தக்காரங்க கூட இன்றைக்கு ஒன்றுத்துக்கும் வரமாட்டாங்க. ஆனால் இந்த மாதிரி ஃப்ரெண்டாக பழகுறவங்க உயிரையே கொடுப்பாங்க. அதனால இனிமேல் அந்த பிள்ளைகளை பற்றி எதுவும் பேசாதீங்க.
எனக்கு என்ன, உன் சம்பளத்தெல்லாம் உட்காந்து தின்னு அழிக்க போறாளுவோ.
இவரை விடவா தின்னு அழிச்சிட போறாவோ?
ஏட்டி டீ வேணா என்கிட்ட கேட்டிருக்கலாம்ல, நான் போட்டுப்போம்ல. டீ டீ கடைக்கு போகணுமா?
டீ கடைக்கு போனது ஒரு நல்லதுன்னு நினச்சிக்கிடுங்க.
ஏன் காசு கொடுக்காம வந்துட்டியோ?
இல்லை கீதாக்கா, டீயே குடிக்கல.
என்ன டீ நடந்து?
ஏக்கா, உமாக்கா கடைக்கு தாங்க டீ குடிக்க போனேன். அவங்க மாப்பிள்ளை சரியான குரங்கனா இருக்கா இருக்கா. அந்த அக்கா என்கிட்ட பேசிட்டு தான் இருக்கவோ என்ன டீ வேணும்னு. அதுக்குள்ள அந்த அக்காவை சப்புன்னு அடிச்சு என்ன பேசிக்கிட்டு இருக்க, டீயை போட்டியா கொடுத்தியான்னு கடையில் உட்காந்து கதை பேசிக்கிட்டு இருக்க அப்படின்னு அடிச்சுட்டாரு. எனக்கு ஒரு மாதிரி ஆயிட்டு.
ஏன் அவன் ஒரு காட்டா அம்மா, அவன் அப்படித்தான் பண்ணுவான். அதான் அந்த பிள்ளை அவ்வளோவா நம்ம கூட சேரவே செய்யாது.
ஏக்கா அதுக்குன்னு அப்படியாக்கா நம்மளா பழகி இருக்கோமே. சரி, அதனால தானே அந்த அக்கா வந்து பேசாவோ சட்டுன்னு அடிச்சிட்டா இருக்கா. ஏக்கா இதெல்லாம் பார்க்கும்போதெல்லாம் நம்ம புருஷன் மாறுவோ எவ்வளவோ பரவாயில்லக்கா. பாபுலாம் நல்ல மனுஷங்கக்கா, கோயில் கட்டி கும்பிடணும்.
ஆமா, அதான் அந்த மனுஷனை போட்டு அந்த படம் படுத்துறியாக்கும்.
நான் என்னக்கா பாடுபடுத்தினேன்? அவரு தனக்கா என்னைய சத்தம் போட்டார். ஏக்கா நீங்களும் தனக்கா என் கூட சேர்ந்து உங்கள் எம்டி வீட்டில் வந்து சேட்டை பண்ணீங்க, அது தனக்கா தப்புன்ட்டாரு. நம்ம பிறவி குணம் அது சேட்டை பண்ணுறது வைக்கிறதெல்லாம் நம்ம வந்து ஒரு மாதிரி சூதுவாதம் இல்லாமல் சேட்டை பண்ணிட்டு வந்துருந்தோம். அது தப்பாக தெரியுதுல.
ஏட்டி நம்ம இப்ப பெரிய பொம்பளை ஆயாச்சுட்டி, இன்னும் அடுத்த வீட்டுல போய் ஆடிக்கிட்டும் பாடிக்கிட்டும் பறக்கி தின்னுக்கிட்டும் இருந்தா நல்லாவா இருக்கு? ஆ
சரி சரி, அந்த விஷயத்தில் நானும் சம்மந்தப்பட்டிருக்கேன். அந்த என்னால் பேச முடியாத நிலைமைக்கு நான் இருக்கிறேன்.
பங்கச்சக்கா ஒரு நிமிஷம் இருங்க, நாங்கள் வாரேன். எக்கா அந்த கிழவனை விரட்டி விட்டதும் நாங்கள் வீட்டுக்கு போயிடட்டுமாக்கா?
ஏட்டி என்னைக்கு இருந்தாலும் உங்க வீட்டுக்கு போகாதானே பொரியா, அப்ப இங்கேவா இருக்க முடியும்? நீ தாராளமா போ, இதுவரை கேட்க வேற செய்யணுமாக்கும்.
முடிஞ்சால் இன்றைக்கி இந்த கிழவனை முடிச்சு விட்டுட்டு நாங்கள் மதியானம் இல்லைன்னா சாயந்தரம் கிளம்பிருந்தோம்க்கா.
உடனே எப்படி டீ முடிச்சுடுவியோ?
அதுக்கெல்லாம் கைவசம் நிறைய ஐடியா இருக்குக்கா.
ஆ சரி டி சரி டி.
சரி, என்ன ஐடியா எனக்கும் சொல்ல.
ஆ அங்கே பக்கத்தில் வாங்க.
ஆ okay okay.
பங்கச்சக்கா தாத்தாவை இப்போ கிச்சனுக்கு கூப்பிட்டு போவோம். நான் சொன்ன மாதிரி மட்டும் செய்யுங்க சரியா?
ஆ என்னமோ சொன்னீங்க, சரியா கேட்கல. சரி டி.
பெரியப்பா உங்க மவன் தான் போன் அடிக்கான் ரவி.
அவன்கிட்ட பேசாத. நான் அவன்கிட்ட பேசியே ரொம்ப நாள் ஆகுது, எனக்கு பிடிக்கல. அவன் போனை எடுக்காத. உனக்கு தான் நான் வீடு தாரேன் இருக்கோம்ல, அவன்கிட்ட பேசாத.
போன் அடிக்காமல இருங்க, என்னன்னு பேசி பார்ப்போம். இருங்க பெரியப்பா, பேசணும், பேசாம எடுக்காம இருக்கக்கூடாது.
அவன்கிட்ட பேசாத, அவன்கிட்ட பேசாத.
ஏன் உங்கள் மவன்கிட்ட பேசினா உங்களுக்கு ஏன் இவ்வளோ கோவம் வருது?
ஆ சொல்லு ரவி, நல்லா இருக்கியா? பொண்டாட்டி பிள்ளைகளோட நல்லா இருக்கா? ஆ அப்புறம் என்ன செய்த?
என்ன எங்க அப்பாவை காணும்னே ஊர் ஊரா ஓடுதாருன்னு, சொந்தக்காரங்க வீட்டுல எல்லாம் போயிட்டு போயிட்டு பொய் சொல்லி பொய் சொல்லி திங்காருண்ணே.
என்னப்பா போய் சொல்லி தங்காரு?
என்ன இருந்த ஒரு வீட்டையும் வித்துட்டாருன்னு. அதுவும் எப்படி வித்தாருன்னா தின்னே அழிச்சாருன்னு. ஒவ்வொரு சொந்தக்காரங்க வீட்டுக்கா போய் போய் என் மகன் ஒழுங்கா பார்க்க மாட்டேக்கான், அந்த வீட்டை நான் உங்களுக்கு எழுதி தரேன் அப்படின்னு சொல்லி அவங்க வீட்டுல ஒரு மாசமா உட்காந்து உட்காந்து தின்னு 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 அவங்கள நடு தெருவுல இழுத்து விட்டுட்டு வராருன்னு.
என்னப்பா சொல்லுத? கேட்கறதுக்கே ஒரு மாதிரி அதிர்ச்சியா இருக்க.
மாணிக்கம் அவன் நிறைய பொய் சொல்லுவான், நம்பாத. என்ன நம்ம ராமசாமி அண்ணா இருக்காவுல்ல, அவரே கஷ்டப்பட்டவர். அவரு வீட்டுல போய் உட்காந்துட்டு நான் உனக்கு வீட்டை எழுதி தரேன் எழுதி தரேன்னு சொல்லி சொல்லி சொல்லியே ஒரு வருஷமா உட்காந்து உட்காந்து தின்னு நாலு வேளை அஞ்சு வேலைன்னு தின்னு அவர் அந்த வீட்டையே விற்க வச்சுட்டாருன்னு. இவருக்காக அவர் கடன் வாங்கி கடன் வாங்கி கடன் வாங்கி சாப்பாடு போட்டிருக்காருன்னு. விதவிதமா சோறு குழம்பு கூட்டு அது இதுன்னு மட்டனு நண்டு மீன் கருவாடு சிக்கனுன்னு ஊர் உலகத்தில் உள்ள அவ்வளோ சாப்பாடையும் வாங்கி தின்னு ஹோட்டல் ஹோட்டலா போட்டு வாங்கி ராமசாமி என்ன அந்த வீட்டை விற்று வாடகை வீட்டும் கொடுக்க முடியாம இப்போ ஊரோட போய் கஷ்டப்பட்டு பிள்ளை குட்டியோட கஷ்டப்படுதாருன்னு.
என்னப்பா இப்படிலாம் சொல்லுத? எனக்கு ரொம்ப சாக்கா இருக்க.
என்ன உங்ககிட்ட சொல்றதுக்கு ஒரே காரணம் தானே, அடுத்து உங்க வீட்டு அட்ரஸை தானே கண்டுபிடிச்சிட்டு நடந்தாரு. பார்த்து ஜாக்கிரதையா இருந்துக்கோங்கண்ணே. வீட்டை எழுதி தரேன் எழுதி தரேன் பாரு, வீடும் கிடையாது ஒரு மண்ணும் கிடையாதுண்ணே. அவர் ஒரு அண்ணக்காவடி, கழுத்துல போட்டுக்கிறது கையில போட்டுக்கிறது அவளும் கவரிங்கி. ஆமா நம்பாதீங்கண்ணே, வந்தா பேசுங்க வைங்க. அவர் விதவிதமா கேட்டு சமைச்சு கொடுத்து ஏமாந்துடாதீங்கண்ணே. வீடு தருவார் வீடு தருவாருன்னு ஏமாந்து விடாதீங்க. எங்க எந்திக்க, இங்கேயே உட்காந்து பேசு.
இந்த வாரேன்.
என்ன அவருக்கு குரல் மாதிரி கேக்கு?
ஆமாப்பா, உங்க அப்பா அங்கே தான் இருக்காரு. வந்து ரெண்டு மூணு நாள் ஆகுது. நீ சொன்னதெல்லாம் உண்மைதான். வீடு தருவேன் வீடு தருவேன்னு தான் சொல்லிட்டு கிடக்காரு. வீட்டுக்காகலாம் நான் ஒன்றும் செய்யலப்பா. ஆசைப்பட்டாருன்னு வாங்கி பறக்கி கொடுக்கேன். ஆனால் கட்டுப்படி ஆகாது போலப்பா. ஒரு நாளைக்கு நாலு விதமான சாப்பாடு கேட்காரு.
காலையில் பூரா சிக்கனா, மத்தியானம் மட்டனா, சாயந்தரத்துக்கு நண்டு சூப்பு நண்டு குழம்பு கேட்காரு, ராத்திரிக்கு பிரியாணி போட சொல்லுதாருப்பா.
தின்னே அழிச்ச கிழவன் நாம. அவனை தயவு செஞ்சு வைக்காதீங்க, அனுப்பி விட்டுருங்க.
எப்பா அனுப்புறது தப்புப்பா, இருக்கிற வரைக்கும் இருக்கட்டும். ஆனால் இந்த மாதிரி எனக்கு கட்டுப்படி ஆகாதுன்னு சொல்லணும்னு தான் இருந்தேன், நீ ஏன் ஃபோன் அடிச்சிட்ட.
எல்லாத்தையும் சொல்லி கொடுத்துட்டான், எல்லாத்தையும் சொல்லி கொடுத்துட்டான்.
எடி nettavalli, கிச்சனில் நிறைய லட்டு இருக்கு, வா அதை போய் என்னன்னு பார்ப்போம்.
லட்டு லட்டு.
ஆ ஒரு நூறு லட்டு இருக்கும்லாக்கா, இருங்க வாரேன்.
நூறு லட்டு வச்சிருக்க அழுவலாம அவளத்தையும் தின்பு அழுவோ.
ஏக்கா தாத்தா நின்று பார்க்காரு இப்போ, ஹஹஹான்னு சிரிங்க.
ஏம்மா அப்படியே பானுமதி மூஞ்சி மாதிரியே இருக்க.
போதுமாட்டி?
போதும் போதும். இப்போ அவர் நீங்கள் கிராஸ் பண்ணி போகும்போது ஒரு பாட்டில் வாங்கினேன் பத்தலை, ரெண்டு பாட்டில் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு போங்க.
அது என்ன டீ, ஒரு பாட்டில் ரெண்டு பாட்டில்?
ஏக்கா சொன்னதை செய்யுங்க.
ஆ சரி.
அதையும் சிரிச்சு சிரிச்சு சொல்லணும், நம்ம பார்க்காத மாதிரி நினைப்போம்.
ஒரு பாட்டில் வாங்கினேன் பத்தல, இந்த ரெண்டு பாட்டில் வாங்க போறேன்.
என்ன ஒரு பாட்டில் ரெண்டு பாட்டிலுங்க, நமக்கு என்ன லட்டு தான் முக்கியம்.
ஹலோ தாத்தா.
வராரு வராரு மாசிலாமணி மாசா வர்றாரு, மாசு மாசு மாசு.
ஏட்டி லட்டு எங்கட்டி? நூறு லட்டு இருந்ததுல எங்கட்டி?
இப்போதான் சாக்கடையில் கொண்டு கொட்டிட்டு வந்தோம்.
மெண்டல் பொம்பளை போல நூறு லட்டு என்ன வேலை தெரியுமாட்டி? யாரை கட்டி கொண்டு நீங்க கிறுக்கு பயவுலாம்.
யோ பெருசு, லட்டு போனா வரும், உசுறு போனா வருமா? நூறு லட்டுலையும் அந்த அக்கா விஷத்தை கலந்து வச்சிருக்கு தெரியுமா?
என்னது விஷமா?
ஆமாம் பரிசு, எங்கள் பங்கச்சக்காக கொஞ்சம் மெண்டல் பிடிச்சி போயிட்டு கொஞ்ச நாளாவே மெண்டலாக தான் தெரியுதாவோ. அதனால யாராவது கொஞ்சம் கஷ்டப்படுத்துனாங்கன்னா விஷத்தை கலந்து கலந்து விட்டுறது. நாங்கள் பார்த்தா நூறு லட்டையும் தூரத்துக்கு போட்டிருக்கோம். நீர் வேற வந்த நாள் பாடாப்படுத்திதீரா, அதான் உங்களுக்கு விஷத்தை கலந்துட்டாவோ.
என்னட்டி சொல்லுத, அப்படிலாம் செய்வாளா?
அப்படிலாம் செய்வாளா? அவங்க புருஷனே ஒரு நாள் இந்த மாதிரி தான் பியாதி மருந்தை நாலு க மாத்திரையை கலந்து விட்டு அவரு நாலு பாத்ரூம்ல கிடந்தாரு. பெருசு எங்கே போறீரு?
ஊருக்குமா? உசுறு போனா வருமா? நான் இன்னும் ஒரு பத்து வருஷத்துக்காவது விருப்பப்பட்ட சாப்பாடெல்லாம் சாப்பிட்டு தான் சாவேன்.
மாசு தாத்தா மாசு, இங்கேயே இருந்து சாப்பிடலாம் இருங்க.
நான் கிளம்புதம்மா, நான் கிளம்புதேன்.
மிஸ்டர் மாசு மாசு ஓடிட்டாரு மாசு. எப்படி விரட்டி விட்டோம். Super tea. இனி பங்கச்சக்க கொஞ்சம் நிம்மதியாக இருப்பாவோ. எட்டி நம்ம நம்ம வீட்டுக்கு போவோமா?
ஆமாக்கா, எனக்கு பாபு ரொம்ப தேட ஆரம்பிச்சிட்டு. இந்த உமாக்கா புருஷன் மனதை பார்த்தது எனக்கு பாபு எத்தனையோ மடங்கு மேலேன்னு தெரிஞ்சிட்டு.
அப்புறம் என்ன, புருஷன்ட்ட மன்னிப்பு கேட்டு சரண்டர் ஆயிரு.
ஆமாக்கா, மன்னிப்புலாம் கேட்க மாட்டேன், எப்போ போய் பேச்சு கொடுப்பேன்.
சரி வா வா போவோம்.
செர்லின்னு வா, அப்பாவை போய் பார்ப்போம் நட்டி.
என்ன மாமா பைய எடுத்துட்டு எங்க போறீரு?
நான் ஊரோட போறேம்மா.
என்னாச்சு பெரியப்பா?
உசுறு முக்கியம், நான் போயிட்டாரேன்.
என்ன திடீர்னு பையத்திட்டு கிளம்பிட்டாரு?
பங்கூசு, அப்புறம் உன்ட்ட ஒரு விஷயம் சொல்லுதேன்ட்டு இவரை பற்றி போட்டு விடு. பெரியப்பா இருங்க, பஸ் ஸ்டாண்டில் விடுதேன்.
நானே போயிருவேன்.
அந்த வேலை முடிந்தது, நாங்கள் கிளம்புகிறோம்.
ஆமாக்கா, நாங்கள் வீட்டுக்கு போக வேற நேரம் வந்துச்சு. பாய்.
கடவுளா பார்த்து இவரை அனுப்பி விட்டுட்டாருடி. இவரெல்லாம் வச்சு நம்ம மேய்க்க முடியாது. யானையை கட்டி தீவனம் போட்ட கதை தான்.
கடவுள்ல ஒன்னும் அனுப்பல, இவளுக்கு தான் ஏதோ கோல்மால் பண்ணி அனுப்பியிருப்பாளவோ. இவளுக்கு தான் ஒரு கிச்சன்ல கூட்டு போய் ஏதோ பேசிட்டு கிடந்தாளுவோ.
அப்படியா சங்கதி? அதான் அடிச்சு பிறண்டு ஓடுதாரு. சரி சரி.
கொஞ்சம் என் மூஞ்சி வாடினாலும் முகம் கோணினாலும் போதும், இவளுகளுக்கு பொறுக்காது. யாரால கஷ்டம் என்ன கஷ்டம்னு பார்த்து அதை அறுத்து எரிஞ்சு விட்டுருவாளவோ.
ஆமா, அதானே உங்க ஃப்ரெண்ட்ஷிப்பு.
<laughs>
ராசாத்தி எத்தனை முறை ஒட்ட சொல்றது கீழே கீழே படுக்காதுன்னு.
ராசையா எனக்கு இங்கதான் வசதியா இருக்கு, உங்ககிட்ட வேண்டாம் ராசையா, என்ன விட்டுருங்க.
நீ எனது மனைவி, எனது மெத்தையில் உனக்கு பாதி இடமும் என் மனதில் உனக்கு முழு இடமும் உண்டு.
ராசையா காதல் தொல்லை ரொம்ப கொடுக்காரு, முடியல என்னால.
வெக்கமா கண்மணி, என் வைரமே வைடூரியமே தங்கமே, என் காசு மாலையே, என் கண்மணியே.
ராசையா நீங்க இப்ப சொன்ன நகையெல்லாம் எங்க இருக்கி?
அனைத்தும் பேங்க் லாக்கரில் உள்ளது ராசாத்தி.
அது அனைத்தும் எப்பொழுது என்னிடம் வந்து சேரும்?
இன்று இரவு முடியட்டும், நாளை அது அனைத்தும் உனக்கே.
அப்ப சீக்கிரமா தூங்கிடுவோம் ராசையா, காலையில ரெஜிஸ்டர் ஆபீஸுக்கு போனோம்.
ஆ சரி ராசாத்தி.
சீக்கிரம் உறங்குங்க, அப்பதான் காலையில போக முடியும்.
அழகே பிரம்மனிடம் மனு கொடுக்க போயிருந்தேன், ராசாத்தி மனைவியாக வேண்டும் என்று. ஆண்டு பல காத்திருக்க வேண்டும் என்று அவன் சொன்னான். மூஞ்சில் அடித்து விட்டு ஓடி நானும் சென்று விட்டேன். என் ஆசை நிறைவேறிட்டு.
பிடிக்கும் பிடிக்கும், நான் கூட சொல்கிறேன்.
ராசாத்தி ரொம்ப ஆசைப்படுதா, நாளைக்கு எல்லா சொத்தையும் அவளுக்கு மாத்தி விட வேண்டும்.
நாளைக்கு விடிஞ்சதும் முத வேலையை ரெஜிஸ்டர் ஆபீஸுக்கு கூட்டிட்டு போய் அம்பிட்டு சொத்தையா பேர்ல எழுதிடணும். லாக்கர்ல இருக்கிற நகையை பூரா எடுத்துடணும். இனிமே எனக்குன்னு ஒரு தனி கார் வச்சுக்கிடுவேன். எங்க அக்கா ஒரு பிச்சைக்கார கூட்டத்தோடி அலையறாள், அவளுக்கு எல்லார்ட்டையும் வெறுப்பேத்தி அவளுக்கு மேல காரை விட்டு ஏத்துவேன்.
ஒரு வாரமா தம்பி போக்கே சரியில்லை. ஆ அந்த குண்டிச்சு கூட சேர்ந்துக்கிட்டு எல்லா சொத்தையும் கொடுத்துருவானான்னு பயமா இருக்கு. முதல்ல எல்லாத்தையும் என் பேருக்கு மாத்தணும், அதுக்கப்புறம் தான் சரிப்பட்டு வரும். கண்ணில் காண விடாம இருந்தான். இப்போ எந்த நேரமும் ரசத்தி வாவான்னு ரூமுக்குள்ள கூட்டு கூட்டு ஓடதானே திருட்டு பையன். நான் ரெண்டு பேரையும் மெண்டலாக்கி விட்டு சொத்தை பிடுங்களான்னு பார்த்தா போற போக்க பார்த்தா வாரிசு வந்துரும் போல தெரியுது. இருக்கட்டும், ஏதாவது பிளான் போடுவோம்.
தாத்தா, உங்கள் பேக்கு புதுசாக இருந்ததுல, அதனால் அதை எடுத்துகிட்டு நான் அந்த பழைய பேக்கை வச்சுட்டேன். சரியா? ஆ, நீங்கள் வந்ததுக்கு உங்கள் ஞாபகமாக இருக்கட்டும்.
எனக்கு போக மனசே இல்லம்மா.
உசுறு முக்கியம் பெருசு, இடத்த காலி பண்ணிரு.
தாத்தா இப்போ பஸ் ஒரு ஏறி போயிருங்க, சரியா?
ஆஹா சரிம்மா.
அடுத்து எப்போ வருவீங்க?
இல்லம்மா, இன்னும் வந்து ஊர் சைடு வரமாட்டேன்.
சூப்பர் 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 தாத்தா. உயிர் தான் முக்கியம். தயவு செஞ்சு ஓடிருங்க, வந்துடாதீங்க. அப்புறம் விஷ பாட்டில்.
யாத்தாடி,
அப்புறம் மாசிலாமணி விஷமணி ஆயிடுவாரு.
அதையே சொல்லாதீங்கம்மா, பயமா இருக்கு.
பஸ் வந்துட்டு பஸ் வந்துட்டு
போயிட்டாரம்மா.
போயிட்டு வாரேன்னு சொல்லாதீங்க, போகிறேன்னு சொல்லுங்கள். பாய் பாய்.
போக மனசே இல்லை. பங்கி நல்லா சமைச்சு கொடுத்தா. விஷம் மட்டும் போடலன்னு அழகா இருந்திருப்பேன்.
டாட்டா, பாய் பாய்.
டாட்டாமா டாட்டா.
ஒரு வழியா ஒளிஞ்சான் கிழவன்.